Hi guys, welcome back to my channel. So பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு historical பிளேஸ் தான் இன்னைக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா kanyakumari மாவட்டத்தில் thengapattanam அப்படின்ற ஒரு பிளேஸில் தான் இருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா பொதுவாக thengapattanam அப்படின்னாலே எல்லாருக்குமே நமக்கு வந்து பீச் தான் தெரியும், thengapattanam பீச் அப்படின்னு. பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா thengapattanam harbour இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பழமை வாய்ந்த ஒரு மசூதி இருக்குது. அதே மாதிரி ஆறும் கடலும் சேரக்கூடிய நம்ம அந்த காயில் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு historical அந்த போரெல்லாம் நடந்ததாட்டு சொல்கிறாங்க இங்கே. ஸோ அதுக்கான பல சின்னங்கள் நிறைய historical பிளேசஸ் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ வாங்க பார்ப்போம், இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேசஸை வந்து இன்னைக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். thengapattanam harbour. எல்லாரும் கை காட்டுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரீசருக்குள்ளே போக போகிறோம். ஸோ எந்த மாதிரி ஐஸுக்குள்ளே வச்சு இதை கொண்டு வராங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ பாருங்க எப்படி இறங்குறாங்க. இந்த கேமரா எப்படி வைங்க,
அன்னைக்கு இறங்குங்க, உங்களை பார்க்குறாங்க.
திரும்ப எப்படி ஏறுறது,
இது இதுல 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 ஆ ஒண்ணு கீழே ஆ யாரில் இறங்குங்க, நாங்க ஏற்றுவோம்.
திரும்ப எப்படி ஏறுறது?
அப்படிக்கு புடிச்சுனாங்க.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்குள்ள ஐஸ் குடோன். ஐஸ் இது ஃபுல்லாவே ஐஸ் தானா? இது
இல்ல இதுல மீன் வரும்.
எங்கன்னு கூல் ஆகுது?
இங்க தான் கூல் ஆகும்.
ஃபுல்லாவே
இதெல்லாம் ஐஸ் போட்ட இடம் தான், எல்லாம் ஐஸ் போட்ட இடம் தான். உள்ள போங்க.
இல்ல இது கரண்ட்ல கூல் ஆகுறதா இல்ல ஐஸ்?
பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஐஸ் ஐஸ் ஐஸ்ல ஆ
நீங்க போட்ட ஐஸ்ல கூல் ஆகுறதா? ஸோ பாருங்க, ஐஸ் இங்க தான் தட்டுவீங்களா உள்ள கொண்டு?
ஆ ஐஸ் இது ஃபுல்லா இருக்கும்.
இது ஃபுல்லா இருக்கும்.
ஃபுல்லாவே ஐஸ் இருக்கும்.
இது இது வரை ஃபுல்லா.
ஆ ஃபுல்லா இருக்கும். நாங்க உடச்சு வச்சு எடுப்போம்.
ஓ, ஐஸை உடச்சு உடச்சு
உடச்சு உடச்சு அங்க போடுவோம்.
ஆ இது ஒரு ஐஸ், அதுக்கு பிறகு ஃபுல்லா மீன்.
ஆ பாதி வரை ஐஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கூலிங்கெல்லாம் அப்படியே இருக்கும், கெட்டு போகாம இருக்கும் மீன்.
ஆ ஆ இந்த கூலிங் தான்.
பா வேற லெவல்ல இருக்கு.
இந்த லெவல் தான் என்ன இருக்கணும்.
நீங்க எந்த நம்ம நாகர்கோயில்.
இந்த லெவல் தான் என்ன இருக்கணும். அவன் குளத்தாருக்குள்ள வருமா?
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா போட்டுக்குள்ளாடி ஐஸ் குடோனுக்குள்ளாடி இருக்கு. ஸோ வேற லெவல்ல இருக்கு பாருங்க, ஒரு சில்லுன்னு இருக்குன்னு பாருங்க.
உங்களுக்கு தெரியுதா? இல்ல? ஆ தெரியுது.
தெரியுது, வெளிச்சம் இருக்கு.
ஆ
லைட் எல்லாம் போட்டு பாக்குறதுக்கு ஏதோ ஸ்டோர் ரூம்ல இருந்த மாதிரி இருக்கு. வீட்டு ஸ்டோர் ரூம்ல,
இதான் இதுல
இது
வீட்டு ஸ்டோர் ரூம் தான்.
இதுல கனவா ஐஸ் வச்சுருவோம். மீனா இருந்தா இதுல ஐஸ் வச்சுருவோம். இது வர ஐஸ்.
ரெண்டாவது வீடு இருக்கு, நல்லா போடுவாங்க.
கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய குடோன் மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமா,
எங்களுக்கு பாடி கார்டு,
நீங்க எல்லாம் ஸ்டோர் பாக்குறதுக்கா?
ஆ இதெல்லாம் ஸ்டோர் பாக்கு.
எங்களுக்கு பாடி கார்டு இவரு.
ஓகே, பாக்குறதே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இதெல்லாம் யாரும் பாத்துருக்க மாட்டாங்க.
மேலே இங்கே அடி எடுத்து ஆளா பாத்து
முடிஞ்சோன்னா கழுவிடுங்க அப்படிதானே? ஃபுல்லாவே தண்ணி கீழே அப்படி போயிடும் தண்ணி எல்லாம்.
ஆ எல்லாம் கலர்.
தண்ணி இங்க இங்கோடு போகும்.
அது இன்ஜின் களி. இன்ஜின் களியில
உள்ள போலாமா?
போ போ இறங்கு போ பாரு.
ஹீட்டா இருக்காதா?
ஆ சார் வந்து சார்.
இதான் இன்ஜின் ரூம். இது வாட்டர் வாட்டர் இன்ஜின் ரூம். இதான் தண்ணி கொண்டு வர சாதனம் எங்களுக்கு.
ஸோ இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போட்டோட இன்ஜின் ரூம்ல இருக்கும். இதான் மொத்தமா இன்ஜினா.
ஆ, இதான்.
பாருங்க, இதான் போட்டோட இன்ஜின். அது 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 வீதி மேல இருக்குது, அது வீதி மேல இருக்குது. பாருங்க, இந்த ஒரு இன்ஜின்ல தான் வந்து மொத்த போட்டு மொத்த போட்டே வந்து இந்த ஒரு இன்ஜின்ல தான் ஓடுது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா thengapattanamத்துல இருக்கக்கூடிய போட்ல இருக்கு.
இது தண்ணி டேங்க்.
எது தண்ணி டேங்க்? இது தண்ணி டேங்க்.
ஆ, இது தண்ணி டேங்க்.
ஓகே. ஆ ஓ ரெண்டு டேங்க்.
இது டீசல் டேங்க், இது டீசல் டேங்க்.
ஓகே ஓகே.
இது இதுல தண்ணி கேன்.
இதெல்லாம் தண்ணி கேன் பாருங்க, குடிக்கிற தண்ணி கேன் எவ்வளவுக்கு கொண்டு போறாங்க பாருங்க.
ஆ, இது குடிக்கிற தண்ணி டேங்க்.
இது வேற லெவல்ல இருக்கு.
இது குடிக்கிறது.
எது குளிப்பீங்க?
குளிக்க குளிக்க.
உள்ளே குளிக்கலாமா?
இல்ல இல்ல மேல அடியில இல்ல.
ஓகே ஓகே
குளிக்கிறது குளிக்கிறதுக்கு அது குளிக்கிறது.
ஓகே. பார்த்தோம், குளிக்கிறது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கப்பல்ல இருக்கிற எல்லாமே இருக்கு கிட்டத்தட்ட. அப்படிதானே? அங்கேயே தங்கிடுறாங்க போயிட்டு.
ஆ உள்ள போல.
ஸோ இதுதான் வந்து என்னது ஸ்ட்ராங்கா
ஆ, ஸ்ராங் உள்ள சாதனம் ஸ்டீரிங்.
ஸ்ரீரங்கி ஸ்ரீரங்கி.
ஸ்டியரிங், போட்டோட ஸ்டியரிங்.
ஆ
இதை வச்சு தான் நம்ம
ஆ
ஆ இது கறக்குனா
வந்து
அதான் ஸ்ட்ராங் பாருங்க, அந்த ஆளு இருக்கு.
அங்க நம்ம வண்டியில டிரைவர் போல அங்க கறக்கணும், அங்க இறங்கி கறக்கணும், இங்க கறக்கணும்.
அவர் தான் வந்து போட்டை ஓட்டுறவங்க அப்படிதானே?
ஆ எல்லாம் போட்டு வருது, எல்லாரும்
ஆ, அதான் அதான்.
ஆனா இது எப்படி இது போட்டு ஓட்டுறது?
தூக்கலாம்.
கிட்டத்தட்ட பஸ் கார்லாம் கார் ஓட்டுற மாதிரி தான் அப்படிதானே?
கார் மாதிரி. ஆமா, கார் மாதிரி. ஆமா, இதுல இதான் கியர், இது ஆக்சிலேட்டர்,
அதே மாதிரி தான். ஆனா நீங்க இந்த லொகேஷன்லாம் எப்படி பாப்பீங்க? இந்த இடத்துக்கு தான் போகணுன்றது எப்படி பாப்பீங்க?
ஜிபிஎஸ் உண்டு.
ஓகே ஓகே, அது கரெக்டா உங்களுக்கு தெரியும். எந்த இடத்துல மீன் இருக்குன்றது உங்களுக்கு தான் தெரியுமா?
அதெல்லாம் நம்ம எக்கோ சென்டர் இருக்கும்.
மீன் எங்க எந்த எவ்வளவு இருக்கு, எந்த மாதிரி மீன் இருக்கு அப்படின்றது. அதான் வருத்தமா
நீங்க உள்ள போனா எல்லாம் தெரியும். அவங்க கிட்ட வச்சு அப்படியே ஒரு சூம் பண்ணி எடுத்தா
அதெல்லாம் கலத்தி எடுத்துட்டு
இல்ல இல்ல
எல்லாம் கலப்பியாச்சு.
பரவாயில்ல, அங்கிருந்து எடுத்துரு.
இல்ல இதுல இதுல என்ன ஃபுல்லா எல்லாமே தெரியுது.
டிவி படம் பார்க்கலாம் வீட்டுல, வீடு போல டிவி.
எது டிவி வச்சிருக்கீங்க எங்க?
ஆமா, டிவி ஹோம் தேட்டர் எல்லாம் இருக்குது.
ஸோ பாருங்க, டிவி ஹோம் தேட்டர் கிட்டத்தட்ட ஒரு வீடு மாதிரி தான் நீங்க உள்ள கடலுக்குள்ள இருப்பீங்க. Super super. பார்த்து வாங்க, இதுதான் பெரிய கணவாய். இதோட பெரிய கணவாய் இருக்கா?
கொடுத்தா சேர்ந்து
வண்டிக்குள்ள வச்சீங்களோ?
இது நல்லா இருக்காதா?
ஆ பணம் மட்டும் இல்ல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் கூட இங்கே நம்ம பயணம் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்குது. இங்கே இருந்துட்டு குளித்தர, அதே மாதிரி கொல்லங்கோடு அங்கெல்லாம் போகணும்னவங்க ஸோ இங்கே போட்லேயே கூட இவங்களே போவாங்க. ஹார்பர்லாம் நிற்கிறோம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க போட்டுக்குள்ளாடி எந்த மாதிரியெல்லாம் இருக்குது, எப்படி போயிட்டு வராங்க, ஸோ உள்ள ஸ்டோரேஜ் எப்படி இருக்குது, ஸோன்ற நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ நானும் ஆக்சுவலாக வந்து thengapattanamத்தை சும்மா சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தேன். பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி உள்ளே வாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து அவங்க தான் என்னை கூட்டு போய் காட்டினாங்க. ஸோ முதல்ல அவங்களுக்கு ரொம்ப thanks. So வந்து ஏன்னா எப்போவுமே வந்து அவங்க பழகுறதுல வந்து பாசத்தில் அவங்கள அடிச்சிக்கவே முடியாது.
ஸோ அந்த அளவுக்கு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். ஸோ வந்து கடலுக்குள்ளே வந்து அவ்வளோ ஆபத்தையும் அவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி வந்து டெய்லி போயிட்டு நம்ம வந்து சுவையாக மீன் சாப்பிட்றதுக்காக வந்து அவங்க உயிரை பணையம் வச்சு போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா தமிழகத்திலே முதல் மசூதி பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய்பட்டினத்துலாம் வந்திருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மன்னரோட ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வந்திருக்காங்க.
மார்த்தாண்ட மார்த்தாண்ட
ஸோ மார்த்தாண்டவர்மனா அது ஒரு மன்னர், அது வேணா நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ இப்போ அதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம் பார்க்குறதுக்கு. இதுதான் வந்து தமிழகத்திலே முதல் மசூதி. இன்னும் அந்த பழங்காலத்துக்கு ஏற்ற அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும்.
உள்ளே போக முடியாது, அனுமதி இல்லாமல் உள்ளே போக முடியாது.
அனுமதி எங்கே வாங்கணும்?
அனுமதி கமிட்டியில் அங்கே பெரிய பள்ளி இல்லையா, அங்கே போய் கேளுங்க.
ஆமாம், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது இது?
இதா இது ரெண்டாயிரம் வருஷம் இருக்கும்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அப்படிதானே?
ம்.
ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு historical பிளேசஸ் இருக்குது அப்படின்னாங்கல்ல. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி இப்படி ஒரு இடத்த வந்து இவ்வளோ பேர்த்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படியா? ஸோ ஏதோ பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. ஏதோ பாறை வழுகும், பார்த்துக்கோ, ஸ்லிப் ஆகும். நாளும் போயிட்டே இருக்கு. ஏ பார்த்து வாடாடே, ரொம்ப பெரிய பாறையாக இருக்குது. ஏதோ போர் நடந்ததா சொல்கிறாங்க. படி போட்டிருக்காங்க பாருங்க, சின்னதாக சூப்பராக படி போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா thengapattanam மொத்தம் தெரியுது. அதே மாதிரி கடல் வியூ சூப்பராக தெரியுது. ஸோ இங்கே இருந்தால் வந்து இந்த டச்சு படை வந்து இங்கே வந்து போர் புரிஞ்சதாகவும் இதை வந்து நம்ம மன்னர்கள் வந்து வென்றதாகவும் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, எழுதப்பட்ட எழுதப்படாத வரலாறு அது. ஆனால் இப்போ இந்த thengapattanam அப்படின்றதுக்கு பேர் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனால் வந்து என்ன பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து தென்னந்தோப்பாக தான் இருக்கும், ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு இருக்கும். ஸோ அதனால தான் எங்கள் தே தென்னை thengapattanam அப்படின்னு பேர் வந்துச்சு. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து இதுதான் முக்கியமான ஒரு மையமாக இருந்திருக்கு தேங்காய்க்கு. இங்கேருந்து தான் வந்து ஏற்றுமதி இறக்குமதிலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இப்போ நாங்கள் நிற்க பாறையை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து பார்த்தா கிட்டத்தட்ட கடல் வியூ தெரியறனால இங்கே இருந்துட்டு போர் புரிஞ்சிருக்கலாம். இங்கே இருந்துட்டு யார் எந்த திசையில வந்தாலும் ஈஸியாக வந்து எளிதாக வந்து பார்க்க முடியும். ஸோ அது ஒரு ப்ளஸ். இதில் பாருங்க, இந்த வியூ பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது வியூ. ஸோ இப்படி ஒரு பிளேஸ் இருக்கிறது கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. kanyakumari மாவட்டத்தில் இருக்கிறது இல்லை, இந்த தேங்காய்பட்டினத்தில் இருக்கவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியலை. நிறைய பேர்கிட்ட கேட்டோம் இப்படி ஒரு பிளேஸ் இருக்குது. நிறைய பேர் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பேர் சொன்னாங்க. இந்த இடத்து பேர் என்ன சொன்னாங்க? சங்கர
சேட்டப்பள்ளி.
சேட்டப்பள்ளியா ஏதோ சொன்னாங்க. இன்னொருத்தவங்க ஆனைமலை சொன்னாங்க. ஸோ ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பேர் தான் சொன்னாங்க, யாருக்கும் சரியாக தெரியல. ஆனால் இங்கே மேலே ஏதோ இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து பழைய காலத்தில் கல்லெல்லாம் வச்சு ஏதோ மணிமண்டபம் மாதிரி கட்டியிருந்திருக்காங்க. ஸோ இதோட வந்து நம்ம இந்த விளாகை முடிச்சிருவோம். ஸோ thengapattanamத்தை வந்து ரொம்ப சுற்றி பார்த்துருப்பீங்க. ஸோ நாங்கள் வந்து ஜஸ்ட்டு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டு, அதே மாதிரி போட்டுக்குள்ளாடி போய் எல்லாம் காட்டியிருப்பேன். ஸோ அது வந்து அவங்க வந்து வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ரொம்ப ஹாப்பியாக வந்து கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க. ஸோ என் கூட யார் இருக்கா பார்த்தீங்கன்னா நண்பா அஜோ. ஸோ ஒரு ஹாய் சொல்லிடு. ஸோ வந்து இவன் தான் வந்து இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலே சொல்லிட்டு இருந்தான். ஸோ உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ஸோ இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். வந்து ஹார்பர் பார்க்கலாம், அங்கே பீச் இருக்குது, அது மாதிரி அந்த மசூதி இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த ஸ்பாட்டுக்கு வரலாம். ஆனால் இந்த ஸ்பாட் வந்து கொஞ்சம் சேஃப் கிடையாது. ஏன்னா கொஞ்சம் படி ஏறி வரணும். ஏறி வரதுக்கே கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு மீட்டர் வந்திருக்க மாட்டோமா மேலே.
மேக்ஸிமம் பொண்ணுங்க அவாய்ட் பண்ணிடல.
ஆமாம் வந்து ஸோ வந்து லேடிஸ் வர்றது கஷ்டம் தான் இந்த இடத்துக்கு. ஆனால் ஏற முடியும் அப்படின்னா வரலாம். வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வியூ வந்து ரொம்ப அழகாக தெரியுது. ஸோ பை பாய், அடுத்த வீடியோலாம் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி இன்னும் சூப்பரான பிளேசஸ், தெரியாத பிளேஸ் எல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பாய், நான் உங்கள் dixon.